Hi everybody. திருவண்ணாமலையில் நிலச்சரிவில் சிக்கி இறந்த 7 பேருக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை கட்டிப்பிடித்து அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே கூறிய ரசிகர்களின் வீடியோ வைரல். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முன்னாடி யாராவது நம்ம சேனலை subscribe பண்ணலாம் உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கூலி படம் நடிச்சிட்டு இருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும். இப்போ அடுத்த கட்ட ஷூட்டிங்காக ஜெய்ப்பூர் போயிட்டு இருக்காரு. இப்போ அதிரடியா சென்னை ஏர்போர்ட்ல செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. அப்போ கூலி படத்துடைய அப்டேட்டும் கொடுத்திருக்காங்க. நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அமீர்கான் கூட தலைவருடைய காட்சிகள் படமாக்க போறாங்க ஜெய்ப்பூர்ல அப்படின்ற தகவல் அது உறுதியா இருக்கு. தலைவரே அதை உறுதிப்படுத்தியிருக்காரு. அமீர்கான் அவர்களும் தலைவர் அவர்களும் சேர்ந்து எப்படி மிரட்ட போறாங்க அப்படின்றத மட்டும் வெயிட் பண்ணி பார்ப்போம். அவ்வளவு கூஸ்பம்ஸா இருக்கு. எல்லாரும் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. தலைவரை சென்னை ஏர்போர்ட்ல பார்த்ததுமே ரசிகர்கள் ஓடி வந்து தலைவரை கட்டி பிடிச்சு அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே தலைவா சொன்னதும் தலைவர் அதுக்கு thank you சொல்றதும் அந்த வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. அந்த வீடியோவை பாருங்க. வேற ஒரு நடிகர்களா இருந்தா ரசிகர்களை பார்த்து மிரண்டு ஓடுவாங்க. ஆனா தலைவர் அவங்களே அவங்க வந்து கட்டி பிடிக்கிறாங்க. தலைவரும் கட்டி பிடிச்சி அவங்களுக்கு thank you சொல்றாரு, ஹாப்பி பர்த்டே சொல்றவங்களுக்கும். இதுதான் தலைவருடைய ஸ்டைல். என்னைக்குமே யார் மனதையும் புண்படுத்தாத ஒரு மனிதர் உலகத்துல இருக்காருன்னா அது எனக்கு தெரிஞ்சு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மழை வெள்ளத்துல பாதிக்கப்பட்டாங்க, உங்களுக்கு தெரியும். இப்போ திருவண்ணாமலையில மண் சரிவு ஏற்பட்டிருந்தது. அதுல 7 பேர் இறந்துட்டாங்க. அதை பத்தி தலைவர்கிட்ட கேட்டதும் தலைவர் உடனே ஓ my God sorry அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிருக்காங்க. இப்போ அதே இதை இணைச்சிருக்கேன், நீங்க பார்க்கலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஷூட்டிங்லேயும் பிஸியா இருக்காரு. யார் யாருக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்றத கரெக்டா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா சில ஜென்மங்கள் மாநாடுன்னு கூட்டு 7 பேரை கொன்னதுதான் மிச்சம். அந்த கொன்னவங்களுக்கு மாநாட்டுல வச்சு ஒரு இரங்கல் செய்தி கூட கொடுக்கல இந்த விஜய் அண்ணா. இவரெல்லாம் கட்சி ஆரம்பிச்சு எப்படி மக்களை காப்பாத்த போறாருன்னு தெரியல. முதல்ல விஜய் அண்ணா, நீங்க உங்க ஃபேமிலியை காப்பாத்துங்க, உங்க குடும்பத்தை காப்பாத்துங்க. உங்க குடும்பம் எங்க சிதறி கிடக்குதுன்னு தெரியல. ஒரு குடும்பத்தையே ஒழுங்கா காப்பாத்த முடியாத விஜய் அண்ணா எப்படி தமிழ்நாட்டு மக்களை காப்பாத்த ஓடி வந்திருக்காரு, எனக்கு ஒன்றும் புரியல. அதுவும் ஒர்க் ஃப்ரம் ஹோம். ரொம்ப காமெடி பண்றீங்க. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயங்க, நாம இவ்வளவு நாளா சீமான் அண்ணன் தான் வச்சு நிறைய மீம்ஸ் எல்லாம் பண்ணாங்க. ஏன்னா அவரு அவ்வளோ காமெடி மெட்டீரியல்ஸ் எல்லாம் கொடுப்பாரு. அதே போல பாத்தீங்கன்னா நம்ம விஜய் அண்ணா சீமான் அண்ணனையே மிஞ்சிட்டாருங்க. அப்படி அதிகமான காமெடி மெட்டீரியல்ஸ் எல்லாம் தர்றாரு. அதாவது இவருக்கு என்னன்னா, இவரு எழுதி கொடுத்ததை கரெக்டா மனப்பாடம் பண்ணணும். ஆனா எல்லாத்துலயும் சொதப்பிடுறாரு. மாநாட்டுலயும் சொதப்பிட்டாரு. இங்க பாத்தீங்கன்னா வாயே குழம்பிடுச்சு, என்ன பேசுறாருன்னு அவருக்கு அப்படின்றாரு.
எது எப்படியோ, அதாவது கொடுத்ததை கூட ஒழுங்கா வாசிக்க முடியல. ஏதோ எக்ஸாம்ல உட்காந்துக்கிட்டு மக்கப் பண்ணது மனப்பாடம் வரலன்னா கண்ணை முடியும்னு யோசிப்பல்ல, அந்த மாதிரி அங்க மீட்டிங்ல யோசிக்கிறாரு. எங்க தலைவரை பார்த்து கத்துக்கியா, எல்லாத்தையும் காப்பி அடிக்கிற, இதை காப்பி அடிச்சா என்ன? சரி, எது எப்படியோ. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயங்க, யாரெல்லாம் விஜய்க்கு நடிக்க வரலன்னு சொன்னாங்களோ ஒரே ஒரு மாநாடு வச்சாருங்க. எல்லாம் போய் பாருங்க அந்த மாநாட்டு கீழே விஜய் நல்லா நடிக்கிறாரு, விஜய் நல்லா நடிக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. அப்படிதாங்க. அது மட்டும் இல்ல, விஜய் ரசிகர்லாம் கீழே என்ன சொல்றாங்க, எங்க தளபதிக்கு நடிக்க தெரியாதா அப்படின்னு. ரொம்ப காமெடியா தான் இருக்குல்ல. ஓகே நண்பர்களே, தலைவரின் சொந்தங்கள் ஓடி வந்து கட்டி அணைத்து தலைவருக்கு அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே சொல்லியிருக்காங்க. நீங்களும் தலைவர் அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே சொல்லணும்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.